ஒரு சிலருக்கு அந்த சாட்சி தெரியாமல் இருக்கும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். இதே கண்ணப்பா நகரில் போயிட்டு நான் நடந்து போயிட்டுருக்கிறேன். ஒரு வாலிப தம்பி, பயங்கரமான ரவுடி, தெரியும் அவன் ரவுடின்னு எனக்கு தெரியும். திடீர்னு என்கிட்ட பேச்சு கொடுத்தான். அவனும் அவனுடைய மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்க. அந்த பொண்ணு கிறிஸ்டியன், இவன் வந்து சர்ச்சுக்கு போகாதவன். என்னமோ என்கிட்ட பேசினான். அவங்க பொண்ணு அதை பிரிஞ்சிருக்குது, என்னமோ என்கிட்ட பேசின உடனே, சரிப்பா இப்போதைக்கு நீங்கள் விட்டுருங்க பிரதர், ப்ரேயர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னேன். என்ன அவன் பயங்கரமாக கஞ்சா அடிச்சிட்டு இருக்கான் போல தெரியுது. திடீர்னு என்கிட்ட வந்து பேனாவை கேட்டான். என் ஜோப்பில் பேனா இருந்துச்சு, பேனா கேட்டான். பேனா அவன் கையில் வந்து ஓப்பன் பண்ணி அவன் கையில் கொடுக்குறேன். அவனுடைய முழு பலத்தையும் சேர்ந்தி என் தொண்டையிலே குத்திட்டான். பேனா அவனுடைய நிப்பு ஃபுல்லாக உள்ள இறங்கிருச்சு. கையில தொடர ரத்தம், சுத்தி ஜனங்கள் நின்றுட்டே இருக்கிறாங்க. லைட்டா இருட்டு, யாருக்குமே தெரில. இந்த நேரத்தில் நான் கத்துனேன் அப்படின்னா இவன் கண்டிப்பா பெரிய பிரச்சனையாகும், 4 பேர் வருவாங்க, பாஸ்டர் குத்திட்டாங்க அப்படின்னு அது தேவையில்லாம ஆயிரும் அப்படின்றதுக்காக அந்த ரத்தத்தை என் கையில நான் மூடிட்டு அவன்கிட்ட பேசி அவனை தாஜா பண்ணி என் வண்டியில் அவனை உட்கார வச்சு அவனை சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்தேன். என் பின்னாடி உட்கார வச்சு என்னை குத்தணும்னா சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்தேன். சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு சேர்ல உட்கார சொல்லி ஓடி போய் ஒரு துணி எடுத்து தொடச்சிட்டு அவன்கிட்ட பேசிட்டு இங்கே வந்தோன்னே ஒரு தைரியமாச்சு. பசங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறனால எனக்கு ஒன்றும் ஒரு பெருசாக தெரில. அதுக்கப்புறம் அவனை அனுப்பிவிட்டேன். அவன் போயிட்டான். போன அடுத்த 10 நிமிஷத்தில் அவங்க அம்மா வந்து என் காலை பிடிச்சி அழுதாங்க. என்னை மன்னிச்சிருங்க ஃபாதர், பையன் குத்திட்டானாமே, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு நிறைய மன்னிப்பு கேட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஊழியக்காரங்க வாங்காத அடியா, எனக்கு ஒரு துளி ரத்தம் சிந்தினாலும் அது ஒரு பெரிய ஆத்துமாக்களுக்கு கிடைக்கும், பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்கள அனுப்பிவிட்டேன். இன்னைக்கும் அவன் நடமாடுறான் அந்த பையன். இன்னைக்கும் அவன் நான் சந்திக்கிறேன், இன்னைக்கும் அவன்கிட்ட பேசுறேன். சில தியாகங்கள் எல்லாம் அதான் மறைஞ்ச தியாகங்கள், யாருக்கும் சொல்லாத தியாகங்கள். சிலர் முன்னாடி ரொம்ப பிரகாசிட்டே இருப்பாங்க. முன்னாடி பிரகாசிக்கிறவங்கள பார்த்து இவன் சும்மா பிரகாசிக்கிறான், ஏதோ பிரகாசிக்கிறான்னு நினைக்காதீங்க. அவங்க பின்னாடி ஒரு பெரிய யுத்தமே நடந்திருக்குது. அவங்களுக்கு பின்னாடி நிறைய வாழ்க்கை இருக்குது. சும்மா எடுத்த உடனே யாருமே பெரிய வெற்றி அடைய முடியாது, பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. நீங்க பின்னாடி பண்ற ஒவ்வொரு தியாகம் தான் முன்னாடி உங்களை வெற்றி சிறக்க பண்ணும். ஸோ அதனால என் ஊழியத்தை விட்டு போகணும்னு நினைச்சதும் இல்லை. அடுத்த டைம் அவனை பார்க்கும்போது பயமும் எனக்கு வந்ததில்லை. ஏன் கர்த்தர் என்னை இப்படி அனுமதிச்சாருன்னு ஆண்டவர்கிட்ட கேள்வியும் கேட்கல. சரிப்பா என்னை குத்துனியா, இது ஒரு சாட்சிப்பா.
என் சாட்சியில் இன்னொன்று எக்ஸ்ட்ரா எழுதுங்கப்பா, இதையும் சேர்த்து எழுதுங்கப்பா, அவ்வளோதான். நீங்களும் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்னா, என் சாட்சியில் அதை ஒன்று சேர்த்து எழுதுங்க. எல்லாம் பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க, என் சாட்சியில் இதை ஒன்று சேர்த்து எழுதுப்பா. ஆமென். உங்களுக்கு பாடுகள் பிரச்சனைக்குள்ள ஆண்டவர் நடத்தும் போது நீங்கள் என்னதான் சொல்லணும் அப்படின்னா, என் சாட்சியில் இதை ஒன்று சேர்த்து எழுதிருங்க, அவ்வளோதான். இதுவும் எனக்கு என்னதான் அப்படின்னா சாட்சி தான். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.